வந்திருக்கோம். நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிக்கெலாம் வந்து லைவ் வந்திருக்கோம். இன்றைக்கி எதுக்கு லைவ் வந்திருக்கோம் அப்படின்னா, இன்வெர்டர் பேட்ரிஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து புதுசாக வர லைவுக்கு வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து inverter segment, two wheeler segment எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் எங்களுக்கு வரக்கூடிய ப்ரைஸ்லேயே உங்களுக்கு பண்ணித்தரோம். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து நம்மகிட்ட இன்வெர்ட்ரு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இருக்குது. பன்னெண்டாயிரத்துலேருந்து போடலாம். பன்னெண்டாயிரத்தில் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஃபேன், ரெண்டு லைட்டு, டியூப் லைட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது நம்மக்கிட்ட. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான தேவைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போய்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன பேட்ரிஸ், எந்த எத்தனை கேவி நம்ம உங்கள் வீட்டில் என்னென்ன ஓடணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரைஸிங் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இருக்கிற பெஸ்ட் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற இன்வெர்டர் செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுனாலும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக லைவுக்கு வாங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அங்கே இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா thousand batteries, thousand tall tubeless இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒக்கையா இருக்குது, மைக்ரோடெக் இருக்குது. Microtek inverter, Okaya inverter, Microtek inverter, Dynex battery and inverter, two wheeler பேட்டரிஸ்லாம் பின்னாடி ரேக்கில் அடுக்கி இருக்கிறது. உங்களுக்கு எந்த பேட்டரி வேணுமோ நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வாங்க. உங்களுக்கு என்னவோ பெஸ்ட் ஆஃபரில் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்வெர்டர் செக்மெண்ட்லாம் வந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் ஒரு நம்பரை காமிக்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேங்களா? Triple nine double four seven four three double nine அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆஃபர்ஸை வந்து நாங்கள் சொல்லுவோம். டூ வீலர்ஸ் பேட்டரியும் கம்மியாக கொடுக்கலாம், இன்வெர்டர் பேட்டரியும் கம்மியாக கொடுக்கலாம், ஆட்டோமேட்டிக் பேட்டரி காருக்கு, லாரிக்கு, பஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பேட்டரிஸ் வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் பேசுகிறது கிளியராக கேட்கணும், அதுக்காக நம்ம வந்து ஹெட்செட் போட்டுக்கணும். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஷாப்பில் வந்து லைவ் போட்டிருக்கோம். இன்றைக்கி மார்னிங் லைவ் போட்டிருக்கோம். அதனால் வந்து எந்தெந்த பேட்டரி தேவைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் பெஸ்ட் ஆஃபர்ஸில் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பண்ணி தருவோம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஷாப்பில் வந்து லைவ் போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு இன்வெர்டர் ப்ரைஸ்லாம் தெரியணும்னா நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபராக பண்ணி கொடுக்கலாம். கம்மியான ரேட்டில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து இருக்குது. சுதா சுதா ஹாய் சுதா, அது எங்கள் அக்காவா? வாங்க வாங்க லைவுக்கு வாங்க. எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சுதா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? எங்கேருந்து பண்ணுறீங்க bro? Munnar. Okay okay bro, okay bro, okay bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலேஜ் போகல இன்னைக்கு? இன்றைக்கி நம்ம வே ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. இன்வெர்டர் செக்மெண்ட்டுக்கெலாம் வந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா triple nine double four seven four three double nine என்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு நம்பர் நான் சொன்னது உங்களுக்கு கேட்கலன்னா நீங்கள் நம்மளோட சேனலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு வீடியோ கமெண்ட் போடுங்க. எனக்கு உங்களோட நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வாட்ஸ்அப்புக்கு நாங்கள் வருவோம். வந்து உங்களுக்கு எந்தெந்த பேட்டரிஸ் ரேட்டோ இல்லை வீட்டுக்கு என்னென்ன யூசேஜ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கான கம்மியான ப்ரைஸில் நாங்கள் பண்ணி கொடுக்க நாங்கள் ready. Inverter solars on grid மூலயமா வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சோலார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கவர்மெண்ட்டில் மானியம்லாம் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கேவி நம்ம வீட்டில் ஏசி, வாஷிங் மிஷின் எல்லாமே யூஸ் ஆகுற மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ கேவி இருக்குது. கேமிங் குலம் ஹாய் ப்ரோ, ஸோ கபாசி ஆ ப்ரோ எப்படி இருக்கீங்க? Gaming seven two four one எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சோலார்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் த்ரீ கேவி எக்ஸைடு எல்லாமே வந்து எக்ஸைடோட பிராண்டு. இருபத்தஞ்சி வருஷம் full replacement warranty, on grid. எப்படின்னா பகல் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோலாரில் ஃபுல்லாக ஒர்க் ஆகும். அதேமாதிரி மீ மிச்சம் இருக்கிற பவர் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டிக்கு போயிடும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டிக்கு போன பவர் வந்து மறுபடியும் நைட்டில் உங்களுக்கு வரும். அதை ரெடியூஸ் பண்ணி தான் உங்களுக்கு வர இபி பில் வரும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஜீரோ கரண்ட் பில் வரும். ப்ரோ கார் பேட்டரி இருக்கா? எல்லாமே இருக்குது ப்ரோ. எந்த காருக்கு எந்த பேட்டரி வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை பேட்டரி சொல்லுங்கள். அதுக்கான ப்ரைஸை வந்து நம்ம வாட்ஸ்அப் மூலிமா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லா பேட்டரியுமே இருக்குது ப்ரோ. நம்ம வந்து உங்களுக்கு கொரியரும் பண்ணலாம். இது வர ரேட்டுக்கே உங்களுக்கு கொடுக்கலாம் ப்ரோ. என்னோடய number triple nine double four seven four three double nine என்ற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப்பில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஆஃபர்ஸ் கண்டிப்பாக வரும். இன்வெர்டர் செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ம் பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி தரோம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்று காலை பொழுது உங்களுடன் பார்த்திபன். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த பேட்டரி தேவையோ பண்ணிக்கலாம். இல்லை வேறு எதனா டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இன்வெர்டர் போட்டிருப்பீங்க, அதில் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸாக இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு எதனா டீட்டெயில் தேவைன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் போயிட்டு உங்களோட நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயிலும் நாங்கள் கொடுக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Inverter, two wheeler battery and automatic பேட்டரியை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எனக்கு போகலாம், கால் பண்ணலாம். என்னோடய சேனலில் போயிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட நம்பரை. உங்களோட நம்பரை சேவ் பண்ணி நான் ஹாய்னு மெசேஜ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எது வேணால் பண்ணிக்கலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம். குயின் ராணி, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க குயின் ராணி? எந்த ஏரியா நீங்கள்? உங்களுக்கு பேட்டரிஸ் இன்வெர்டர்ஸ் எதனா வேணும்னா சொல்லுங்கள். டூ வீலர் பேட்டரினா வேணும்னா சொல்லுங்கள். கொரியர் பண்ணி விடலாம். மிக குறைந்த விலையில் கொரியர் பண்ணலாம். ஓகேங்களா? இல்லை பாண்டி, விழுப்புரம், கடலூர், திண்டிவனமாக இருந்தால் டேரெக்டாகவே வந்து நாங்களே போடுவோம். வர வரதுக்கான பெட்ரோல் சார்ஜஸ் மட்டும் கொடுத்துருங்க. பேட்டரியோட ப்ரைஸ்லாம் வந்து வர ப்ரைஸ்க்கு உங்களுக்கு போட்டுடலாம். வரதுக்கான பெட்ரோல் சார்ஜஸ் மட்டும் கொடுத்துருங்க. கோவை ப்ரோ, நீங்கள் எந்த ஏரியா, எந்த ஊர்? நான் வந்து பாண்டிச்சேரிமா. பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி. ஆல்ரெடி குயின் ராணி நீங்கள் நம்ம சேனலில் லைவ் வந்திருக்கீங்க. நம்ம சேனலில் போயிட்டு என்னோடய வீடியோவுக்கு உங்களோட மொபைல் நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பர் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கான பெஸ்ட்டு பேட்டரி ப்ரைஸோட ரேட்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். இன்வெர்டர் ஸ்டா ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்ரு பேட்டரி சேர்த்து பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குது. பன்னெண்டாயிரத்துல நீங்கள் போட்டிங்கன்னா ரெண்டு லைட்டு ரெண்டு ஃபேன் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கப் வந்து ஃபோர் ஹவர்ஸ் கண்டிப்பாக வரும். அதுக்கு ஏற்ற அப்படியே ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி ஏஹெச் ஏற்ற மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா சப்போஸ் என்கிட்ட வாங்கினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ப்ரைஸுங்க பற்றி தெரியணும்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் நான் சொல்கிறேன் மறுபடியும், triple nine double four seven four three double nine. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் நாங்கள் கொடுப்போம். வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம். பேட்ரி இன்வெர்டர்ஸை பற்றி கண்டிப்பாக கேளுங்க. உங்களுக்காகவே சிஜே பேட்டரிஸ் இருக்குது.
நம்மளோட ஷாப் நேம் வந்து சிஜே பேட்டரிஸ். நம்மளோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி தமிழ் புத்தூர் பஞ்சவாடி ஆஞ்சநேயர் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டிச்சேரி வந்து பஞ்சவாடி ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க. கண்டிப்பாக அந்த லொக்கேஷன் வந்து நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப்பை வந்து நீங்கள் விசிட் பண்ணி வாங்கி போகணும், வாங்கி போகலாம். இல்லை சப்போஸ் வந்து நீங்களாக வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னாலும் இன்ஸ்டால் பண்ணலாம் ப்ரோ. அதனால் வந்து நீங்கள் பண்ணலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் இனிய காலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதேமாதிரி உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நான் என் நம்பர் நான் சொல்லியிருக்கேன் லைவில். கண்டிப்பாக நீங்கள் லைவை ரீரன் பண்ணி பார்த்து என்னோடய நம்பரை நோட் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கேன்னு பார்க்கலாம், எந்த மாதிரி ஆஃபர்ஸ் சொல்லியிருக்கேன்னு பார்த்துக்கலாம். பேட்டரி சம்மந்தப்பட்ட ஆஃபர்ஸும் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான குறைந்த விலையில் எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி சோலாரை பற்றி ஒன்று சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். அரசு மானியத்தோட உங்களுக்கு சோலாரை வந்து போடலாம். ஆன் கிரிடு ஆஃப் கிரிட் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாகும். ஆன் கிரிட் போடும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாகும். மானியமும் ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து எழுபதாயிரம் உங்களுக்கு மானியம் போயிடும். மீதி ஒன்று நாற்பதை வந்து நீங்கள் வந்து இது ஒன்று ஐம்பது வருங்க. ஆமாம், ஒன்று ஐம்பது, ஓகேங்களா? ஒன்று ஐம்பதை வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐயாகவும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃபுல் பேமெண்ட்டு நீங்கள் பே பண்ணணும் இல்லை, மந்த் ஆன் மந்த் கட்டுற மாதிரி இஎம்ஐ பேஸ்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். சோலார்ஸ்லாம் வேணுன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலில் போயிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மொபைல் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். என்னோடய மொபைல் நம்பர் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஹாய், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன கஷ்டத்தில் இருக்கீங்க நீங்கள்? கூன்றாணி, என்ன கஷ்டத்தில் இருக்கீங்க நீங்கள்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் யாருன்னா யார் யார் இருக்கீங்க? என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன கஷ்டம் உங்களுக்கு?
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம் நண்பர்களே. காலையிலே லைவுக்கு வந்திருக்கோம். எதனாலனா நம்ம இந்த ஷாப்பை பற்றி சொல்லியிருக்கோம், பேட்ரி ஆஃபர்ஸும் சொல்லியிருக்கோம். நம்மகிட்ட two wheeler, four wheeler, inverter, second hand சோலார்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இதை நாங்கள் பண்ணி கொடுப்போம். வணக்கம் வணக்கம். சுதா போயிட்டீங்களா? ராணி என்ன பண்ணுறீங்க? ஏதோ கஷ்டம்னு சொன்னீங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னீங்க, அதோட ஆளை காணோம். ரெண்டு குழந்தை இருக்கா உங்களுக்கு? வீட்டில் இருக்கா? ஓகே. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாரு? எந்த மாதிரி ஹெல்ப் கேட்குறீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷன் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பேட்டரி ஆஃபீஸ் பற்றி உங்களுக்கு என்ன தெரியணும்னா கால் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஆஃபர் இருந்தாலும் கொடுக்கலாம். சரிங்களா?
நான் கோவைக்கு வந்தால் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் கோவைக்கு வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். நானும் பார்க்க வரேன். ஓகேம்மா, ஓகேம்மா, கண்டிப்பாக கோவை வந்தால் சொல்கிறோம். கண்டிப்பாக பார்க்க வரேன்ப்பா, பார்க்க வரேன்ப்பா. சரி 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 சரி. எதனால் கடன் வந்துச்சு உங்களுக்கு? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம்.